rishabarasi நண்பர்களே, உங்களுக்கான பலன் என்னன்னு பார்ப்போம். ராசி அதிபதி சுக்கிரன் 28/8/2024 வரைக்கும் சிம்மத்தில் இருக்கார். அதுக்கு பிறகு கன்னியில் இடம்பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ 28/8/2024 வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். 25/8/2024 முதல் பூர்வீக சொத்துக்கள், உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனையோ அல்லது கொஞ்சம் இழுபறியாக இருந்துச்சுனாலோ அது வந்து இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கேது ராகு கேது பயிற்சி முடிகிறதுக்குள்ளே அது உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கும். அதுலேயும் சொல்லப்போனால் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. செய்தொழில், நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரிதான், அதில் வந்து நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த தொழில் வந்து இந்த மாதம் ஒரு இடத்துல வச்சுருக்கீங்க, அதை டெவலப் பண்ணுறதுக்காக இன்னொரு கடை ஓப்பன் பண்ணலாம். இல்லை இதே கடையை கொஞ்சம் பெருசாக டெவலப் பண்ணி கொண்டு போய் மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. உயர்கல்வி மேற்படிப்பு படிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது சிறந்த காலம். அடுத்த படிப்பு படிக்கிறதுக்கு இந்த காலத்தில் அவங்க படிக்க ஆரம்பித்தாங்கன்னா நல்ல சிறப்பாக இருக்கும். அந்த படிப்பு சம்மந்தமான வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இப்போவே ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம், எப்போவுமே சந்தோஷம் நிலைத்திருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. உடன் பிறந்தவர்கிட்ட வந்து வாக்குவாதம் செய்யாமல் இருக்கணும். உங்கள் கூட பிறந்தவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உடல்நிலை ஏதாவது சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அது இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வாகனங்களில், அதாவது பைக்கு, காரு இந்த மாதிரி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை மட்டும் சரி பண்ணிக்கிறங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவான், அவரை வந்து நீங்கள் வணங்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு, இது ரெண்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்னென்னா, விநாயகர் கோயிலில் போய் கொழுக்கட்டை நெய்வேத்தியம், அவருக்கு உண்டான படையல் அதுதான், அதை நெய்வேத்தியம் செஞ்சு பிரசாதமாக கொடுக்கணும். அங்கே கோயிலுக்கு யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.